யதார்த்தமாக வீட்டிலேருந்து ஆற்றுக்கு கீழே வந்தேன் வரும்போது பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு எடுத்து பார்த்தோம் அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு சரி அதில் உள்ளே எடுத்து பார்த்தா உங்களோட ஸ்டாலின் கிட்டோம்னு ஒரு ஃபோட்டோவோட உள்ளுக அதிகாரி சைனோடு இருந்துச்சு அது தண்ணியிலேருந்து மேந்து வருது எத்தனை மூட்டை உள்ளதி போட்டாங்கன்னு தெரில இப்போ நம்மளுக்கு கிடச்ச ஒரு பதினஞ்சு இருபது ஃபைல் கிடச்சிருது அது மட்டும்தான் தண்ணி கிலோ எடுத்து வந்து வெளியே காயப்பட்டுருவோம் இது இது உள்ள தண்ணி வந்து ரெண்டு மூணு மட்டும் இருக்கும் என்ன நம்மளுக்கு கணிக்க முடியாது ஏன்னா அவங்க போட்டவங்களுக்கு தெரியும் எத்தனை முட போட்டாங்க எத்தனை இடத்துல போட்டுருக்காங்க கூட தெரியும் அஞ்சு மட்டும்தான் போட்டாங்களா இன்னும் ஒரு பத்து இடத்துல சூஸ் பண்ணி ஐட்டு போட்டு வந்தாங்கனாலும் தெரிய போறது இல்லை இது வந்து அதிகாரிகள் சைனோடு இருக்குது இப்போ அதிகாரி சைன் இல்லைனா கூட பிரச்சனை இல்லை அதிகாரி சைனோட சைன் போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க எந்த பகுதியில் கொடுத்த வந்து கீழடி கொந்தக திருப்போன நெல்முடிக்கடை பூவஞ்சி மடப்புறம் பஞ்சாயத்து எல்லாம் அப்படியே சரவணி சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே இருக்க எல்லா ஃபைலும் மேக்ஸிமம் இங்கே லோக்கலில் இருக்கிறது பூரா வருது